முதியவர்கள் உடல்நலப் பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் பல உளவியல் சிக்கல்களையும் எதிர்கொள்கிறார்கள். தோற்றத்தில், பழக்க வழக்கத்தில், நினைவாற்றலில், உடல் மற்றும் மனநிலையில் முதுமையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் இந்த மாதிரி முதியவர்களுக்காக நம்மளுடைய அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, அரசு நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிய போதிய விழிப்புணர்வு மக்களிடையே இருக்கா அப்படின்றதான் தெரியல. இந்த திட்டங்களை எழுத்தாளர் ஒரு பட்டியலிடுறாங்க. முதியோர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், உழவர் பாதுகாப்பு திட்ட ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், ஆதரவற்ற விதவையர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், கணவனால் கைவிடப்பட்டவர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், ஆதரவற்ற முதிர்கன்னி ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், மாற்றுத்திறனாளி ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், இந்திரா காந்தி தேசிய விதவையர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், இந்திரா காந்தி தேசிய மாற்றுத்திறனாளி ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், இந்திரா காந்தி தேசிய கணவனால் கைவிடப்பட்டவர் ஓய்வூதிய உதவித்தொகை திட்டம், இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவித்தொகை திட்டம் அப்படின்னு பல திட்டங்களை அரசு வகுத்துள்ளது குறிப்பிட வேண்டியது.